ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா bread cutlet தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதை மசிச்சிடலாம். மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லித்தழைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடிச்சு வச்சுருந்த ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ப்ரெட்டு பொடி பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒட்டாமல் வரும். கலந்து எடுத்துட்டு இதே மாதிரி சேவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் கட் பண்ணணும் இல்லை, ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு முட்டை அடித்து வச்சுருக்கேன். இதை ஒரு முட்டையில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியமாக பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். Easy recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.